நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒரு சிலர்லாம் பார்த்திருப்பீங்க, நிறைய பேரை பார்த்திருப்பீங்க, பணத்துக்கே குறைவில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க சார். அவங்களுக்கு பல பிரச்சனைகள் இருந்தாலும் பணத்துக்கு குறை இல்லாமல் இருக்கும். இப்படிப்பட்ட அமர்வு மிகப்பெரிய உன்னதமான ஒரு அமர்வு சார். ஒரு ஜாதக கட்டத்துல இவர்கள் போன பிறவியில் செய்த புண்ணிய பலன்களின் விளைவாக கிடைக்கக்கூடிய உன்னதமான கிரக அமைவு இதெல்லாம். அப்போ ஒரு ஜாதகத்துல எந்த இடம் தெரியுங்களா அந்த பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இடம்? இப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் கொடுக்கக்கூடிய இடமே ஒன்பதாம் இடம் தான் சார். உங்க ஜாதக கட்டத்துல லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடம் பாக்கிய ஸ்தானாதிபதி, லட்சுமி ஸ்தானாதிபதி, அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதினு சொல்லுவோம். இந்த அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதி எந்த விதத்திலும் கெட்டு போய் இருக்கவே கூடாது சார். லக்னாதிபதியும் பலம் பெற்று ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் பலம் பெற்று இருந்ததுன்னு வைங்க, இவர்களெல்லாம் மிகப்பெரிய புண்ணியவான்கள். இவர்களுக்கு எக்காலத்திற்கும் பணத்தட்டுப்பாடு என்பதே வராது சார். வேற ஏதோ பிரச்சனை வரலாம், ஆனா பணத்தட்டுப்பாடு இவர்களுக்கு வராது. அப்போ ஒரு ஜாதக கட்டத்துல லக்னாதிபதி நன்றாக சிறப்பாக அமர்ந்திருக்கணும். லக்னாதிபதி என்றைக்குமே பியூரிட்டியா கிளாரிட்டியா இருக்கணும் சார். லக்னாதிபதி அட்லீஸ்ட் நட்பு என்ற ரீதியிலாவது இருக்கணும். அதற்கு கீழே இறங்கவே கூடாது சார். நீச்சம் பகை ஆறு எட்டு மறைவு ஸ்தானங்களை அமரவே கூடாது. நீச்சம் பகை ஆகவே கூடாது. அதற்கடுத்த பாயிண்ட் ஒன்பதாம் வீட்டு அதிபதி என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானாதிபதி எந்த விதத்திலையும் கெட்டு போய் இருக்கவே கூடாது சார். அந்த ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் லக்னாதிபதியும் ஒன்றுக்கொன்று தொடர்பு பெற்றிருந்தது வைங்க, நல்ல அமைப்புகள்ல இருந்து இந்த தொடர்பு பெற்ற ஜாதகர்கள்லாம் என்னைக்குமே வந்து பணத்தட்டுப்பாடு என்பதே வராது சார். அது மட்டுமல்ல, அந்த சனியும் சுக்கிரனும் பார்வை பெற்றிருந்தாலும் ஒரு ஜாதக கட்டத்துல சனி சுக்கிரன் சேர்க்கை இருந்தாலோ அல்லது சனி சனி பகவான் எந்த விதத்திலாவது சுக்கிரனை பார்க்கணும் ஒரு ஜாதக கட்டத்துல. அப்படி இருந்ததுன்னா மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரர். எப்படின்னு கேட்டா பணத்தட்டுப்பாடு என்பது இவர்களுக்கு வராது. அப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாருங்க, கும்ப லக்னம் எடுத்துங்க. கும்ப லக்னத்திற்கு ஒன்பதாம் வீடு பாக்கியாதிபதி யார் வருவாரு? அந்த துலாம் ராசியினுடைய அதிபதி சுக்கிர பகவான் வருவார். அந்த துலா ராசியினுடைய அதிபதி சுக்கிர பகவான் கும்ப லக்னத்திலிருந்து நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷப ராசியில அமர்ந்திருக்கணும். ரிஷப ராசியில அமர்ந்திருந்தால் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரர் சார். ஏனென்றால் லக்னத்திற்கு நான்காம் இடம் என்றது திக்பலம், பாதகாதிபதி தான் இவருக்கு. கும்ப லக்னத்திற்கு சிர லக்னம் இல்லையா, கும்ப லக்னம் சிர லக்னத்திற்கு ஒன்பதாம் வீடு பாதகாதிபதியா வரும். அப்ப இந்த ஒன்பதாம் வீட்டதிபதி ஒரு கேந்திரம் பெற்று கேந்திர ஸ்தானத்தில் அமர்வது ஒரு சிறப்பு. ஏன்னு கேட்டீங்கன்னா கும்ப லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் அந்த சுக்கிரன் அமர்வு பெற சொல்ல சுக்கிரன் வந்து திக்பலத்துல ஆயிடுறாரு சார். திக்பலத்துல உட்கார்ந்துடுறாரு இல்லையா? அப்ப திக்பலத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பெற்று இருந்தா எப்படிப்பட்ட பலன் அள்ளி கொடுப்பாருன்னு நினைச்சீங்க. நான்காம் இடத்தில் சுக்கிர பகவான் திக்பலத்தில் இருந்தா மாளவியா யோகம்னு ஒரு யோகம் இருக்கு. அது மட்டுமல்ல, அந்த பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் அதிபதி சனியே வருவாரு, லக்னாதிபதியே சனி பகவான் வருவார். அப்ப இந்த சனி பகவான் அந்த விருச்சிக ராசியில் அமர்ந்து நேரடி பார்வை வக்ரம் பெற்று நேரடி பார்வை பார்க்குதுன்னு வைங்க. அந்த சுக்கிரனை ஏழாம் பார்வையா பார்க்குது. ஏழாம் பார்வையாக பார்க்கப்படும் அந்த சுக்கிரன் இன்னும் பலம் பெறுகிறார் சார். ஒரு பாக்கிய ஸ்தானாதிபதி இவருக்கு பாதகாதிபதி, கும்ப லக்னத்திற்கு பாக்கியாதிபதி பாதகாதிபதி. அந்த பாதகாதிபதிய அந்த பனிரெண்டாம் வீட்டதிபதி பார்க்கிறார் இல்லையா, சனி பகவான் பார்த்தால் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் மட்டுமல்ல, லக்னாதிபதி இவருக்கு சனி பகவான் தான். அப்ப லக்னாதிபதி ஒரு பாதகாதிபதியை பார்க்கும்போது மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் ஆயிடுவார் சார். அது மட்டுமல்ல, அந்த சுக்கிரன் ஒரு திக் பலத்துல நான்காம் இடத்துல உட்கார சொல்ல மாளவியா யோகத்தையும் அள்ளி கொடுக்கும் சார். அந்த சனி சுக்கிரன் பார்வை மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன பணத்தையும் தனத்தையும் ஆடம்பர கார். நான்காம் இடம்ன்றது என்ன சார்? கும்ப லக்னத்திற்கு நான்காம் இடம்ன்றது வீடு, மனை, வண்டி, வாகனம், சுகஸ்தானம். அப்ப நான்காம் இடத்தில் மாளவியா யோகம் அமர பெற்று அதனை சனி பகவானும் பார்வை பெற்று இருக்கும் இந்த ஜாதகருக்கு சுக்கிரதசை வந்தா எப்படி இருப்பாருன்னு நினைச்சு பாருங்க. ஆடம்பர கார், பங்களா, வீடு, செல்வத்தை அள்ளி கொடுக்கும் சார் இவர்களுக்கு. ஆடம்பர கார், பங்களா, வீடு, வாசல் எல்லாமே அமைய இருக்கு. சுக்கிர தசை வர சொல்ல இருபது வருடங்கள் பொற்காலம் இவர்களுக்கு. அப்போ ஒரு பாக்கியாதிபதி நான்காம் இடத்தில் அமர்ந்தது சனி தொடர்பு பெற்றாரா, லக்னாதிபதி தொடர்பு பெற்ற இந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்காம விடவே விடாது. இப்படிப்பட்ட அமைவுகள்ல ஒரு ஜாதகம் அமையணும் சார். லக்னாதிபதி நன்றாக அமர்ந்து ஒன்பதாம் வீடு பார்வையும் பெற சொல்ல மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன். அதற்கடுத்து இன்னொரு இன்னொரு உதாரண ஜாதகத்தையும் சொல்றேன் கேளுங்க. ஒருத்தர் சிம்ம லக்னம், சிம்ம லக்னத்திற்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதின்றது யார் சார்? சிம்ம லக்னத்திற்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி அந்த மேஷ ராசியா வரும். அந்த மேஷ ராசியினுடைய அதிபதி செவ்வாய் இவருக்கு பாதகாதிபதி இல்லையா? ஸ்திர லக்னம், சிம்ம லக்னத்திற்கு பாதகாதிபதி அந்த ஒன்பதாம் வீட்டு அதிபதி. அந்த ஒன்பதாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டுல உச்சம் பெறுறார். பாதகாதிபதி ஆறாம் வீட்டில் மறைவதுன்றது சிறப்பு.
அதுவும் மறைந்து அந்த ஸ்தானம் வந்து அந்த ஸ்தானத்துல அந்த பாதகாதிபதி உச்சதாரியில் தான் இருக்கார், கெடவே இல்லை. அந்த செவ்வாய் உச்சம் பெற்று சிம்ம லக்னத்திற்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகர ராசியில் அமர்ந்து சிம்ம ராசி சிம்ம லக்னத்தினுடைய அதிபதி சூரியனை இணைவு பெற்றிருக்கிறார். ஆறாம் வீட்டில் லக்னாதிபதி இணைவு பெற்று கூடவே பா பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய பாக்கியாதிபதி அவர்தான். அந்த பாக்கியாதிபதி மறைவு பெறுவது இவருக்கு சிறப்பு சார். இவருக்கு அந்த செவ்வாய் தசைலாம் வர சொல்ல மிகப்பெரிய ராஜயோகத்தை அள்ளி குவிக்கும் சார் இவர்களுக்கெல்லாம். இப்படிப்பட்ட அமைப்புகள்ல ஒரு ஜாதக கட்டம் வரணும் சார். நீங்க போடும் திட்டங்கள்லாம் செயல்படணும்னா இப்படிப்பட்ட கட்ட அமைவு இருந்ததுன்னா கண்டிப்பா நீங்கள் போடும் திட்டங்கள் அனைத்தும் மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரனா ஆக்காம உங்களை விடாது சார். இப்படிப்பட்ட அமைவுகள் இருக்கணும். அது மட்டுமல்ல, அந்த சிம்ம லக்னத்துக்கு ஏழாம் இடத்துலயும் சனி பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்கு. அப்படிப்பட்ட அமைப்புல பாருங்க, சனி திக்பலம், ஏழாம் இடத்துல சனி பகவான் தான் திக்பலம். அப்ப கூடவே சுக்கிரன் அமைப்பு பெற்றா மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன் அந்த சனி தசையை சுக்கிர தசையில கொடுக்கும் சார். மற்ற விஷயங்கள் எப்படியோ அதை தனியா விடுங்க. இவர்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள், செல்வத்தை அள்ளி குவிக்கக்கூடிய ஸ்தானங்கள் இதெல்லாம். அதற்கடுத்து ரிஷப லக்னம் எடுத்துக்கங்க. ரிஷப லக்னாதிபதி எட்டுல போய் மறைஞ்சிட்டாருன்னு வைங்க. ரிஷப லக்னாதிபதி எட்டில் மறைந்து சுக்கிரன் இருந்து அந்த ஏழாம் வீட்டதிபதி செவ்வாயும் அந்த எட்டாம் வீட்டில் மறைந்து அந்த சனி பகவான் பாருங்க ஒன்பதாம் வீட்டதிபதியா வருவார் இவருக்கு. ரிஷப லக்னத்திற்கு ஒன்பதாம் வீடுன்றது பாதகாதிபதி. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா மகர ராசியினுடைய அதிபதி பாதகாதிபதி வருவார். அப்ப இந்த பாதகாதிபதி பாருங்க குருவோட வீடான மீன லக்னத்தில் அமர்ந்து அந்த சுக்கிரனை பத்தாம் வீடாக பார்வை செய்கிறார். அப்ப பத்தாம் வீடாக பார்வை செய்யும் பொழுது சனி சுக்கிரன் பார்வை வந்து விட்டதா? அப்ப லக்னாதிபதி சுக்கிரன் ரிஷப லக்னத்திற்குண்டான அதிபதி லக்னாதிபதி சுக்கிரன் எட்டில் அமர்ந்து ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் லக்னாதிபதியும் தொடர்பு பெறுகிறார். அப்ப தொடர்பு பெறும்போது இவர்களுக்கு அந்த சுக்கிர தசையில மிகப்பெரிய ராஜ யோகத்தை அள்ளி குவிக்கும் சார் இவர்களுக்கெல்லாம். இந்த மாதிரியான அமைப்புகள்ல ஜாதகம் அமையணும் சார். பாதகாதிபதியாக இருந்தாலும் மிகப்பெரிய ராஜ யோகத்தை கொடுக்காம விடா சார் இப்படிப்பட்ட அமைப்புகள்ல. எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்துல உங்களுடைய லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய பாக்கியாதிபதியுடன் தொடர்பு பெற்றிருக்கிறாருன்னு பாருங்க. எந்த விதத்திலேயாவது எங்கேயாவது உங்க ஜாதக கட்டத்துல லக்னாதிபதியும் ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய பாக்கியாதிபதியும் தொடர்பில் இருந்தாங்கன்னா மிகப்பெரிய ராஜ யோகத்தை நிச்சயம் கொடுப்பார் சார். அந்த சமயத்துல உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள், தன வரவு, புகழ், செல்வம், செல்வாக்கு, மாட மாலையை கூட கோபுரம் சொல்றாங்க பாருங்க. இப்படிப்பட்ட அமைப்புகள்ல கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள் இந்த ஸ்தானங்கள். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தில் இப்படிப்பட்ட அமைப்புகள் இருக்குதா பாருங்க. நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்களுக்கு இந்த கிரக அமைவு பெற்றிருந்தா நிச்சயம் நீங்களும் வந்து ஒரு நல்ல ஒரு புண்ணியவான்கள் என்று சொல்லலாம் சார். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகம் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.